இன்று மே மாதம் 28ஆம் திகதி 2024 செவ்வாய்க்கிழமை, வைகாசி மாதம் 15, துல்கௌதா பிறை 19. நல்ல நேரம் காலை 7:30 முதல் 8:30 வரை. ராகு காலம் 3 மணி முதல் 4:30 வரை. யமகண்டம் 9 மணி முதல் 10:30 வரை. மேஷ ராசி அன்பர்களே, இன்றைய நாள் உங்கள் ராசிக்கு ஆக்கம். ரிஷப ராசி அன்பர்களே, இன்றைய நாள் உங்கள் ராசிக்கு ஆரோக்கியம். மிதுன ராசி அன்பர்களே, இன்றைய நாள் உங்கள் ராசிக்கு ஜெயம். கடக ராசி அன்பர்களே, இன்றைய நாள் உங்கள் ராசிக்கு பாசம். சிம்ம ராசி அன்பர்களே, இன்றைய நாள் உங்கள் ராசிக்கு உதவி. கன்னிராசி அன்பர்களே, இன்றைய நாள் உங்கள் ராசிக்கு போட்டி. துலாம் ராசி அன்பர்களே, இன்றைய நாள் உங்கள் ராசிக்கு சினம். விருச்சிக ராசி அன்பர்களே, இன்றைய நாள் உங்கள் ராசிக்கு மறதி. தனுசு ராசி அன்பர்களே, இன்றைய நாள் உங்கள் ராசிக்கு ஆர்வம். மகர ராசி அன்பர்களே, இன்றைய நாள் உங்கள் ராசிக்கு ஓய்வு. கும்ப ராசி அன்பர்களே, இன்றைய நாள் உங்கள் ராசிக்கு பக்தி. மீன ராசி அன்பர்களே, இன்றைய நாள் உங்கள் ராசிக்கு பாராட்டு. சந்திராஷ்டமம் ரோஹிணி. இந்த நட்சத்திரக்காரர்கள் இன்றைய நாளில் கொஞ்சம் கவனமாக செயல்படுவது நல்லது. மீண்டும் நாளை காலை சந்திப்போம். வணக்கம்.